வணக்கம். தேதி 15ஆம் தேதி 3ஆம் மாதம் 24 மணி வந்துட்டு 8:30. இது பார்த்தீங்கன்னா இதான் வந்து பனாமா கேனல்னு, அதாவது மலாயில் வந்து தெருசான் பனாமான்னுவாங்க. இது எப்படின்னா அங்கே பாருங்க, மலேசியா வந்து இங்கே இருக்குது. மலேசியா இங்கேருந்து இந்த ஜப்பான் இங்குள்ள கப்பல்லாம் வந்துட்டு மத்திய அமெரிக்காவுக்கு போய் ஆப்பிரிக்காவுக்கு அப்புறம் ரஷ்யாவுக்கெல்லாம் போகணுன்னா இந்த இடத்துல வந்துட்டு தடுங்கல் இருக்குது. இப்போ தடுங்கல் என்னென்னா பனாமாவுக்கும் இங்கே எப்படி அந்த கப்பல்லாம் போகணும், இப்படி போனால் அப்படி சுற்றிட்டு போகணும். இப்படி சுற்றிட்டு போகணுன்னா ரொம்ப செலவு, ரொம்ப தூரம் இது. அப்போ அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, இங்கேருந்து வரக்கூடிய கப்பல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு தண்ணியை வந்துட்டு ஏற்றிடுறாங்க. தண்ணியை இல்லாதப்ப தண்ணியை உள்ளுக்கு போட்டு ஏற்றிட்டு அப்புறம் இந்த ஒரு பக்கத்தில் வந்து இறக்கி விட்டு தண்ணி இங்கிட்டு போயிடும். அது அதாவது இந்த இடத்துல வந்துட்டு இங்கே வந்து நிற்கிற கப்பலை தண்ணியில் நின்று அப்படியே தண்ணியை பம்ப் பண்ணுறாங்க. தண்ணி பம்ப் பண்ணி பண்ணி இப்போ அப்படியே உயரமாயிருதா, உயரமாயிட்டு மேனுவலாக வந்துட்டு இந்த பக்கம் விட்டுறாங்க, அது அப்படியே போயிடுது. அதே மாதிரி தான் இங்கிருந்து வரக்கூடிய கப்பல்லாம் வந்துட்டு இங்கிருந்து வந்து தண்ணியை வந்து உயரமாக்கி இங்கே இறங்கி இப்படி போகுது. ஆனால் இப்போ நான் வந்த நேரம் வந்துட்டு ஒரு கப்பல் 7 மணிக்கு கிளம்பிருச்சான் காலையில். இன்னொரு கப்பல் வந்து 1:30 மணிக்கு தான் வரும்னு சொல்கிறாரு. அதனால் இவங்க வந்து இந்த இது ஓப்பன் பண்ணுறது காலையில் 8 மணிக்கு தான். இதான் இதோட இது. அதாவது இங்கே இருக்கிற கப்பலில் இங்கிட்டு வர்றதும், இங்கிட்டு இருக்கிற தண்ணி கப்பல்லாம் வந்து இங்கிட்டு வர்றதும் இந்த பனாமா கேனுடைய வேலை.